அனைவருக்கும் வணக்கம். HOME FOOD TODAY சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அனுப்பக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த வயலட் கலரில் இருக்கக்கூடிய முட்டைக்கோஸ் பொரியல் தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு வந்து நமக்கு எப்பயும் மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்ல செக்கு எண்ணெயாக ஊற்றிக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவு கொஞ்சம் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் கடுகு, அப்புறம் ஒரு ஸ்பூன் உளுந்து, அப்புறம் கொஞ்சமாக ஒரு மணம் தருவதற்காக கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டு இது நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் அப்படியே வதக்குங்க. வதக்கிட்டு இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம போடுறோம். ஒன்று ஒன்றா போடுறோம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கடுத்தது பச்சை மிளகாய், வெங்காயம், இது ரெண்டையுமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் நேரம் வந்து கொஞ்சம் சால்ட் போட்டு நம்ம வதக்கி கொஞ்சம் நேரம் விட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி நல்லா வெந்து வதங்கி வந்திருக்கும். நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுது. இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு நம்ம மறுபடியும் ஒரு வதக்க விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முட்டைக்கோஸை எடுத்து போடுறோம். இந்த முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலர் வந்து நல்லா வயலட் கலரில் இருக்கிறதுக்கு அந்த பொரியல் பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் துருவலை இப்பயும் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அந்த வெங்காயம் வதக்கும் பொழுதே கூட சில சமயம் வந்து நம்ம வந்து போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம். எதுக்கு இந்த தேங்காய் வ-, வதக்குறோம் அப்படின்னா கெடாமல் இருக்கும். நீங்கள் ஒரு ஒருவேளை ஈவினிங் கொஞ்சம் மீந்துடுச்சு, ஈவினிங் நம்ம கொஞ்சம் டிஃபனில் கூட தோசை கூட வச்சு போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா அந்த தேங்காய் கெடாமல் இருக்கும். கடைசியாக போடும் பொழுது அது என்னதான் இருந்தாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு வெயிலுக்கெல்லாம் கெட்டு போயிடும். அதுக்காக தான் பாருங்கள் சூப்பராக வந்துடுச்சு. நல்லா வதக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து கடைசியாக நம்ம இறக்க போகிறோம். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பெருங் பெருங்காயத்தூள் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு சிட்டிகை போட்டு அதை நல்லா வதக்கிட்டு இப்போ இறக்கி வச்சிங்க அப்படின்னா நல்லா கம கம கமான ஒரு மணத்தோட ஒரு அருமையான முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி. Thank you for வாட்சிங்.